அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சைவ சித்தாந்த தலையாய சாஸ்திரமான சிவஞான போதத்தில் இதுவரை பதினொன்று நூற்பா சூத்திரங்களை முடித்திருக்கின்றோம். அப்பா, பதினொன்று முடிச்சாச்சா? இன்னும் ஒன்னே ஒன்று தானே. பதினொன்னையும் நம் அனுபவ அறிவிற்கு எட்டிய வரை, நமக்கு புரிந்தவரை மேலோட்டமாக பார்த்திருக்கின்றோம். இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துலையும் கூறப்பட்ட விஷயங்களை இந்த மனதை அழுத்தி செய்யணும், ஆழ்ந்து செய்யணும், திரும்ப திரும்ப செய்யணும், திரும்ப திரும்ப நம்ம இதில் கவனம் வைக்கணும் என்று ஒவ்வொரு சூத்திரங்களிலும் சொல்லப்பட்ட விஷயங்களை நம் வாழ்க்கையோடு தொடர்பு படுத்தி, இப்போ நம்மளுக்கு ஒரு கவலை வரும்போது அதை எந்த நிலையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற பாடத்தை இந்த திருமறைகள் மூலமாகவும் நாம் படிக்கின்ற சித்தாந்த நூல்கள் மூலமாகவும் நாம் அதை தெளிவுபடுத்தி கொள்ளணும். அதுபோல எப்பொழுதுமே இந்த இறை சார்ந்த விஷயங்களில் நாம் பயணித்து கொண்டிருக்கும் பொழுது நம் மனம் ஒரு நிலையில் இருக்காது. இது இப்போ நாம் படித்த வரைக்கும் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். மனதை தாண்டிய நிலையை நாம் பயில வேண்டும் என்பது. ஆக மனதை பற்றி நாம் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நாம் பயில வேண்டியது மனதை தாண்டிய நிலையில். ஒரு சின்ன அப்படியே ஒரு ரீகால் மாதிரி பண்ணி பார்ப்போம். அவங்க என்னென்ன சொல்லியிருப்பாங்க ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் அப்படின்றத சிம்பிளாக நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ஞாபகப்படுத்திக் கொள்வோம். ஆறாவது சூத்திரத்தில் என்ன சொன்னாங்க? சத்து அசத்து. சத்து பொருள் ஐம்புலன்களால் அறியக்கூடிய பொருள் எல்லாமே சத்து பொருள், அசத்து பொருள் அறிய முடியாத பொருள் அசத்து பொருள் அப்படின்னாங்க. இதை சைவம் ஏற்காமல் சைவ முறையில் என்ன சொன்னுச்சு அப்படின்னா, மாறுதல் இல்லாதது சத்து பொருள், மாறும் தன்மை உடையது அசத்து பொருள்னு சிம்பிளாக நம்மளுக்கு சொல்லி முடித்தாங்க. இந்த சத்து பொருள், இதில் நாம சத்து பொருளா இறைவன் சத்து பொருளா அப்படின்னா, சுட்டி அறியும் பொருள் எல்லாமே தோன்றி நின்று மறையும். அப்போ அது வந்து மாறுதலுக்குட்படுகிற பொருள், மாறும் தன்மையுடைய பொருள், அது அசத்து பொருளாக ஆகிறது.
அப்போ நம்ம இதில் என்னன்றதை பின்வரும் இதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதில் தான் வந்து நம்ம உடல் வந்து இதில் தான் பதிஞானமும் பசு ஞானமும் நாம் அடைகின்ற அந்த நிலையை இந்த ஐம்பொறிகளினால் நாம் பார்க்கக்கூடியது உண்மையில்லை அப்படின்ற விளக்கத்தையும் ஆறாவது சூத்திரத்தில் நமக்கு சொன்னாங்க. ஏழாவதுல இந்த சத்து அசத்துன்னு சொல்லிட்டு அப்போ நாமனா என்ன அப்படின்ற கேட்டுக்கு அதுக்கு சதசத்து அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். அழியாத பொருள், அழியக்கூடிய பொருள். இதில் வந்து ரெண்டும் கலந்த பொருள். உடல் வந்து சத்து பொருள், அழியக்கூடிய பொருள், ஆன்மா அழியாத பொருள் அப்படின்றத நம்மளை சதசத்து அப்படின்னாங்க. இந்த ஆன்மாவோட இயல்பு அப்படின்னு சொல்லி இருதிறன் தெரிந்து கொள்ளுதல், இருதிறன் அறிவு, இருதிறன் மயங்குதல் அப்படின்னு சொன்னாங்க. சத்து அசத்து பொருள் தெரிந்து கொள்ளுதல், இருதிறன் தெரிந்து கொள்ளுதல், சத்து அசத்து பொருள் மூலம் அறிவு பெறுதல், இருதிறன் அறிவு பெறுதல், ஆன்மாவை சத்து கூடவும் அசத்து கூடவும் அழுந்தி நிற் நிற்க வைத்து மயங்கி விடுதல் அப்படின்னு சொல்றது வந்து இருதிறன் மயங்குதல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேலும் பல தகவல்கள் கூறப்பட்டது. அப்புறம் எட்டாவது நூற்பாவில் வந்து சாதன ஞானம் சாத்திய ஞானம்னா என்ன அப்படின்னு சொன்னாங்க. உழைப்பினால் கிடைப்பது, இறைவன் அருளினால் கிடைக்கிற ஞானம். இந்த ஞானத்தை வச்சு மலப்பரிபாகம்னு ஒன்று செஞ்சாங்க. மலம்னா ஆணவம் கண்மம் மாயை, பரிபாகம்னா அதில் பக்குவப்படுதல். மூன்று விதமான மக்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பேக்கட் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றவங்க, அதை தெரிஞ்சு சாப்பிட்றவங்க, தெரியாத சாப்பிட்றவங்க, அதை பற்றி அறிவு இருந்து சாப்பிட்றவங்க, இவங்க அதை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்கிறவங்க அப்படின்ற விளக்கம்லாம் கொடுக்கப்பட்டது. அதில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற விளக்கமும், ஒரு சரியை என்றால் ஒரு ஓவியத்தை உதாரணமாக வைத்து ஓவியம் வர முற்படுவது போதும். அதற்கு பின்பாக மூன்று முறையான நெறிகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். தொண்டு நெறி, மகன்மை நெறி, தோழமை நெறி என்கின்ற நாயன்மார்கள் ப பயன்படுத்திய நெறியை பற்றி கூறப்பட்டது. பின்பு அதற்கு அடுத்தபடியாக நம் இறைவன் நம்மோடு ஒன்றாக உடனாக வேறாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு தன்னிலை, முன்னிலை, படற்கை என்கின்ற விளக்கங்கள் அதில் கொடுக்கப்பட்டன. நம்ம ஆன்மா எப்படி இருக்கிறது, நமக்கு அது பிடித்திருக்கக்கூடிய விஷயங்கள் தூலமாக இருந்தாலும் சூட்சுமமாக இருந்தாலும் அதிசூக்குமமாக இருந்தாலும் நம்மளை சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் என்று பகு பாகுபாடு செய்து காட்டியது எட்டாவது நூற்பா. ஒன்பதாவது நூற்பா திரும்ப பதி பசி ப பசு பாசம் என்கின்ற முறையை கூறி நாம் மூன்று நிலைகளில் இருக்கிறோம், ஒவ்வொரு நிலையாக நாம் கடக்க வேண்டும். பற்றார் உற்றார் பெற்றார் என்ற நிலைக்கு போகணும். பற்றறுத்து உற்றுண்டு பெரும் நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்கின்ற விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று விளக்கப்பட்டது. அதில் பதி ஞானம், பசு ஞானம், பாச ஞானத்தை ஒரு தடவை நினைவு கூறப்பட்டிருந்தது. இதில் முக்தி பஞ்சாக்கரம் என்ற விஷயத்தை நமசிவாயவ சிவாய நம சிவய என்கின்ற உடல் மனம் இறைவன் என்கின்றதை பிரித்து காட்டி நாம் எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்கின்ற விளக்கத்தை ஒன்ப ஒன்பதாவது நூற்பாவில் கொடுக்கப்பட்டது. பத்தாவது நூற்பாவில் நமக்கு பற்றாரிலிருந்து உற்றாராக மாற வேண்டும் என்றால் திரிபுரி ஞானம் என்கின்ற அந்த த்ரீ டைமென்ஷனல் வியூவை வந்து நாம் எக்ஸ்போஸ் பண்ணணும். ஒரு பொருளை பார்க்கின் போதும் அதினால் அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்களினாலும் நமக்கு ஏற்படக்கூடியது மூன்று நிலைகள். அந்த நிலைகளை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று உணர்த்தப்பட்டது. எல்லாம் இறைவன் செயல் என்று இருப்பது உற்றார் நிலைக்கு போவதற்கு வழியாக இருக்கும் என்று கூறப்பட்டது. அதுக்கு வந்து மூன்று முறையான வழி சொல்லப்பட்டது. பின்னிற்றல், இறைப்பணி நிற்றல் அப்படின்னு என்கின்ற முறையில் நாம் அதை செய்யணும் அப்படின்னு விளக்கப்பட்டது. இந்த மலத்தை நீ விட்டு நீங்கி நம் ஆன்மா வந்து எதை சார்ந்திருக்கிறதோ அதை சார்ந்து உண்மையாக மாற்றுவதற்காக நாம் இந்த முயற்சிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. பதினொன்றாவது நூற்பாவில் வந்து துன்புறு நிலை. இதற்கு முன்னாடி நான் பார்த்த அனைத்தும் துன்புறு நிலை, இது இரண்டும் இன்புறு நிலை. இதில் அருள்நிலை, ஆனந்த நிலை என்கின்ற ரெண்டு நிலை நமக்கு வழங்கப்படுகிறது. இன்புறு நிலையில் இறைவன் அறிய நமக்கு தேவையான அருள் அறிவித்தால் அறியும் பொருளாக நாம் இருக்கின்றோம். ஆனந்த நிலை, ஒரு பொருளை பார்க்கின்றோம், அதில் இன்பம் இல்லை, அதை அனுபவிக்கின்றோம், அப்பொழுது கிடைக்கின்றது இன்பம் என்கின்ற பிரிவு பாகுபாடை சரிவர நமக்கு உணர்த்தியது. அவனருளாலே அவன்தாள் வணங்கி, அருள்நிலை என்பது அவன் நமக்கு அவன் அருளால் கிடைப்பது. ஆனந்த நிலை என்பது அவன் தாள் வணங்கி நாம் பெறுகின்ற ஆனந்த நிலை. இது உணர்த்தப்பட்டது. இதில் இரண்டு விதமான வாதங்கள் விவாதிக்கப்பட்டது. அபேதவாதம், பேதவாதம். இரண்டல்ல ஒன்று, இரண்டும் தனித்தனிதான் என்கின்ற இரண்டு வாதத்தையும் உடைத்து இரண்டும் தனித்தனியாக அறிவிக்கப்படும் பொருள் அனாதி பொருள் என்கின்ற முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது பதினொன்றாம் சூத்திரத்தில். இதில் வந்து நாம் கா பெறக்கூடிய உதவிகளில் காட்டும் உதவி, காணும் உதவி என்கின்ற அறிவித்தால் அறியும் பொருளான நமக்கு ஒரு விஷயம் தெரிகிறது என்றால் அதன் காரணமாக கண்களை நாம் பயன்படுத்துகின்றோம். கண்களுக்கு ஒளி வந்து சூரியனிலிருந்து கிடைக்கின்றது, ஒரு வேறொரு பொருளிலிருந்து கிடைக்கின்றது. ஒன்று காணும் நெறி, ஒன்று காட்டும் நெறி என்கின்ற பாகுபாடை நமக்கு பதினொன்றாவது சூத்திரத்தில் பிரித்து காட்டி அதன் வன்மையாக நமக்கு மாயை அன இந்த ஆன்மா முற்று பெறும்போது ஆன்மா என் நிலையில் இருக்கும், ஆன்மா முற்று பெறும்போது மாயையெல்லாம் என் நிலையில் இருக்கும் என்கின்ற அனைத்தையும் எடுத்துக்காட்டி நாம் ஆன்மா மலமானது நீங்கப்பட்டால் எவ்வாறு இருப்போம் என்கின்ற செய்திகளை நமக்கு இந்த பதினொன்றாவது நூற்பா விளக்கியது. அதுபோல் ஆன்மாவை மலம் த தன்மையிழந்து போகக்கூடிய நிலையை எவ்வாறு நாம் பின்பற்ற வேண்டும் என்கின்ற நிலையும் நமக்கு விளக்கப்பட்டது. அடுத்தபடியாக பன்னிரெண்டாவது நூற்பா, அதில் இருக்கக்கூடிய முறை வந்து பற்றார் உற்றார் பெற்றார் என்றால் பெற வேண்டும் என்பதற்காக என்ன முறையை செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக அதில் விளக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பயணிப்போம். அனைவரும் சிவஞான போதம் பயில்வோம், சிவனருள் பெறுவோம். ஒரு ஃபாஸ்ட் ரீகேப்பாக இதை பார்க்க முடிஞ்சுது. நீங்கள் இதுக்கு முன்னாடி நான் பேசின கேட்டிருந்தீங்கன்னா அது வந்து தெளிவாக நீங்கள் கோர்த்து வைத்து கொண்டு இதையும் ஞாபகப்படுத்தி கொண்டால் இறைவனே முன்னின்று உங்களுக்கு குருவாக அமர்ந்து அடுத்தடுத்த படிகளுக்கு வழி நடத்துவார். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.